நான் விரும்பும் மாப்பிள்ளைக்கு நாள் கணக்கா காத்திருந்தேன். நான் விரும்பும் மாப்பிள்ளைக்கு நாள் கணக்கா காத்திருந்தேன். வந்தாயே நீயும் வாசலை தேடி, கண்டேனே நானும் எனக்கொரு ஜோடி. உன்னாட்டந்தான் தங்கத்தேரு கண்டதில்ல எங்க ஊரு. காதல் போதை தந்த கள்ளி கந்தன் தேடி வந்த வள்ளி, நீ தொடத்தானே நான் பிறந்தேன். நாளொரு வண்ணம் நான் வளர்ந்தேன். நீ தொடத்தானே நான் பிறந்தேன். நாளொரு வண்ணம் நான் வளர்ந்தேன். காதோறும் லோலாக்கு கதை சொல்லுதடி, காத்தாடும் மேலாக்கு என தின்னுதடி. காதோறும் லோலாக்கு கதை சொல்லுதடி, காத்தாடும் மேலாக்கு என தின்னுதடி. நான் விரும்பும் மாப்பிள்ளைக்கு நாள் கணக்கா காத்திருந்தேன். வந்தாயே நீயும் வாசலை தேடி, கண்டேனே நானும் எனக்கொரு ஜோடி. உன்னாட்டம் தான் தங்கத்தேரு கண்டதில்ல எங்க ஊரு. காதல் போதை தந்த கள்ளி கந்தன் தேடி வந்த வள்ளி, நீ தொடத்தானே நான் பொருந்தேன். நாளொரு வண்ணம் நான் வளர்ந்தேன். காதோறும் லோலாக்கு கதை சொல்லுதடி, காத்தாடும் மேலாக்கு என தின்னுதடி. காதோறும் லோலாக்கு கதை சொல்லுதடி, காத்தாடும் மேலாக்கு என தின்னுதடி. லா லா லா.